ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம் எல்லாருக்கும் இறைவன் உயிரை கொடுத்தது, நம்பிக்கையை கொடுத்தது, இத்தகைய உருவாக்கத்தை கொடுத்தது, பயனுள்ள விதத்தில் வாழ்வதற்காக, ஆண்டவரை மகிமைப்படுத்துவதற்காக. அன்னை தெரேசா சொன்னது போல, அன்புக்கு எதிர்ப்பதம் வெறுப்பு இல்லை, அன்புக்கு எதிர்ப்பதம் கண்டுகொள்ளாதிருப்பது என்பதை நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் மீண்டும் மீண்டும் எடுத்துச் சொன்னார். கண்டுகொள்ளாமல் நாங்கள் இருக்க மாட்டோம் என்றுதான் சிறை பணி தொடங்கியது. எனக்கு நினைவுக்கு வருகிறது, குருவாகிய முதல் ஆண்டிலேயே கடலூர் சிறைக்கு நான் சென்றேன். சைக்கிளிலேயே எங்கள் இளங்குருமடத்திலிருந்து அந்த இடத்துக்கு சென்றேன். அதுவும் அங்கேயிலேயே செல்ல வேண்டும். எனக்கு வெட்கமாக இருந்தது. அங்கே இருக்கிற மற்றவர்களெல்லாம் என்ன நினைப்பார்கள் என்றெல்லாம் நான் நினைத்தேன். போய் நான் கண்டது இரண்டு அருள் பணியாளர்களை. தஞ்சாவூரிலிருந்து கும்பகோணத்திலிருந்து இரண்டு அருள் பணியாளர்கள் அந்த சிறையில் இருந்தார்கள். அவர்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுக்க நான் அடிக்கடி சென்றேன். மற்ற சிறை கைதிகளோடு அதிகமாக பேசவில்லை. பிறகுதான் சிறை பணி பெருமளவிலே வளர்ந்தது. நான் அருள் பணியாளராகி முதல் ஆண்டிலேயே இப்படி நிகழ்ந்தது. அதை நினைத்து பார்க்கிறேன். அவர்கள் ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையினால் அங்கே இருக்க வேண்டி இருந்தது. அவர்களுக்கு தேவையான பொருட்களை நான் கடலூர் மஞ்சக்குப்பத்திலிருந்து அந்த சிறைக்கு எடுத்து சென்றேன். நினைவுக்கு வருகிறது. இன்றைக்கும் கூட இப்படி செய்தோமே என்று எனக்கு ஆறுதலை அளிக்கின்றது. பல முறை நாம் கேட்டிருக்கிறோம், கண்டுகொள்ளாதிருக்கிற நிலை. கடைசியில நாம் தீர்ப்பிடப்படுவது, நான் பசியாயிருந்தேன் உண்ண கொடுக்கவில்லை, தாகமாயிருந்தேன் குடிக்க கொடுக்கவில்லை, சிறையில் இருந்தேன் என்னை பார்க்கவில்லை என்பதனால் தானா.
அந்த பணக்காரன் லூக்கா பதினாறுல வாசிக்கிறோமே, ஏழை லாசரை கண்டுகொள்ளவில்லையாம், ஆகையினால் தான் அத்தகைய நிலைமையாம். நல்ல சமாரியனுக்கு முன்னே சென்ற இரண்டு பேர் அவனை கண்டுகொள்ளவில்லையாம், ஆகையினால் தான் அந்த நிலைமையாம். கண்டுகொள்ள வேண்டும் என்று நமக்கு உந்துதல் தருவது எது? ஆண்டவர் மீது இருக்கின்ற பற்று. அவருடைய மனநிலை நம்மதாகும் போது நிச்சயமாக கண்டுகொள்ளாமல் இருக்கவே முடியாது. இன்றைக்கு பாருங்கள், முதல் வாசகம் கண்டுகொள்ளாமல் இருந்திருக்கலாம். பேதுருவும் யோவானும் கண்டு கொண்டார்கள், நடக்க முடியாதவரை கண்டு கொண்டு நலம் அளித்தார்கள். முதல் மறையுரையில மூவாயிரம் பேர் என்றால் இப்போது ஐந்தாயிரம் பேர் இதை கேட்டு மனம் மாறுகின்றார்கள். ஏன் இப்படி செய்தீர்கள்? எப்படி உங்களால் இதை செய்ய முடிந்தது? அவர்களிடம் கேட்டார்கள். ஆண்டவருடைய வல்லமையால். நம்முடைய அருள் சகோதரி ஜாய்ஸும் சரி, இன்னும் இந்த பணியிலே தங்களையே கரைத்துக் கொள்கின்ற அத்தனை பேரும் சரி, மனிதன் என்கின்ற முறையில இன்னொரு மனிதனுக்கு உதவி செய்ய வேண்டும், அக்கறை காட்ட வேண்டும், உடனிருப்பை தெரிவிக்க வேண்டும் என்று போகிறேன். ஆனால் மனம் தளராமல் நான் போகின்றேன் என்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினால் தான். இந்த நடக்க முடியாதவரை நாங்கள் குணப்படுத்தியது, கண்டு கொண்டது, எங்கள் வழியாக ஆண்டவர் கண்டு கொண்டது. உண்மையாகவே நாங்கள் ஆண்டவர் மீது கொண்டிருக்கிற பற்றினால்தான் என்று அவர்கள் சொன்னார்கள். பிறகு மீண்டுமாக நீங்கள் அவரை பற்றி பேசாதீர்கள் என்று அச்சுறுத்துகின்றார்கள். அச்சுறுத்தினாலும் அவர்கள் சொல்லு, பேசாமல் இருக்க முடியாது, நாங்கள் கண்டதையும் கேட்டதையும் பேசாமல் இருக்க முடியாது. தொடர்ந்து சொல்லுகிறார்கள், கடவுளுக்கு கீழ்ப்படிய வேண்டுமா, மனிதருக்கு கீழ்ப்படிய வேண்டுமா? நாங்கள் கடவுளுக்கு அல்லவா கீழ்ப்படிய வேண்டும். பிறகு எப்படியோ வேறு வழி என்று அச்சுறுத்தி இனிமேல் பேசாதீர்கள் என்று சொல்லி விடுதலை செய்து அவர்களை அனுப்பிவிடுகின்றார்கள். அந்த சூழ்நிலையில்தான் இன்றைய வாசகம் வந்தவுடனே மக்களால் நம்பவே முடியவில்லை. பாருங்கள் என்ன நடக்கிறது. விடுதலை பெற்ற சீடர்கள் தங்களை சேர்ந்தவர்களிடம் வந்து தலைமை குருக்களும் மூப்பர்களும் தங்களுக்கு கூறிய யாவற்றையும் அறிவித்தார்கள். பேசக்கூடாதுன்னு சொன்னாங்க, மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்க, சுயநலமையா இருக்க சொன்னாங்க, அவங்க கஷ்டப்பட்டா உங்களுக்கு என்னன்னு சொன்னாங்க, இங்க குழப்பம் வருகிறது என்று சொன்னார்கள், ரோமையர்கள் இங்கே வந்து நம்மை அழித்து விடுவார்கள் என்றெல்லாம் சொன்னார்கள். நாங்கள் அதை பற்றியெல்லாம் கவலைப்படவில்லை. இதை கேட்ட யாவரும் ஒரே மனத்துடன் தங்கள் குரலை கடவுள் பால் எழுப்பி பின்வருமாறு மன்றாடினர். ஜெபம்.
பிரியமானவர்களே, சிறை பணியாளர்களுக்கு இந்த பணியிலே தன்னார்வ தொண்டர்களாயிருந்த அத்தனை பேருக்கும் ஆண்டவர் சொல்வது, ஜெபியுங்கள், வாய்ப்பு கிடைத்தால் அவர்களை ஜெபிக்க சொல்லுங்கள், பிரச்சனை எழாதவாறு ஜெபம். அந்த நேரத்தில் சிறையிலிருந்து வந்தவர்கள் ஜெபிக்கிறார்கள், அச்சுறுத்தப்பட்டவர்கள் ஜெபிக்கிறார்கள். என்ன அவர்களுடைய ஜெபம் பாருங்கள். எங்கள் தந்தையும் உம் ஊழியருமாகிய தாவீது வாயிலாக தூய ஆவி மூலம் வேற்றினத்தார் சீறி எழுவதேன், மக்களினத்தார் வீணாக சூழ்ச்சி செய்வதேன்? பூ உலகின் அரசர்களும் தலைவர்களும் ஆண்டவருக்கு அவர்தம் மெஸ்ஸியாவுக்கும் எதிராக அணிவகுத்து நிற்கின்றனர் என்று உரைத்தீர். இந்நகரில் உம்மால் அருள் பொழிவு பெற்ற தூய ஊழியராகிய இயேசுவுக்கு எதிராக ஏரோதும் போந்தியோ பிலாத்தும் பிற இனத்தாரோடும் இஸ்ராயேல் மக்களோடும் ஒன்று திரண்டனர். எல்லாம் ஒன்று திரள்கின்றனர். நல்லவர்களுக்கு எதிராக எத்தனையோ பேர் உண்மையாகவே வேதனையிலே வாடுகின்றார்கள். நல்லது செய்தும் கூட ஆண்டவரே, உமது கைவன்மையும் உமது திட்டமும் முன் குறித்த அனைத்தையும் அவர்கள் செய்து முடித்தனர். இப்போது ஆண்டவரே, அவர்கள் அச்சுறுத்துவதை பாரும். உம் அடியார் முழு துணிவுடன் உமது வார்த்தையை எடுத்து கூற அருள் தாரும். வார்த்தையை எடுத்து கூறுகின்ற இன்னொரு விதம்தான் சிறை பணி என்று நினைக்கிறேன். பேச வேண்டாம், மௌனமாக இருப்பது அதுதான் மௌன் உண்மையான நற்செய்தி. திருத்தந்தை இதை பலமுறை சொன்னார். எங்கே நற்செய்தி அறிவிப்பது? உங்களுடைய பிரசன்னத்தால் நற்செய்தி அறிவிப்பது. முதலில் உங்கள் கண்கள் பேசட்டும், இரண்டாவது உங்கள் காதுகள் பேசட்டும், மூன்றாவது உங்கள் கைகள் பேசட்டும், அதாவது செயல்கள் பேசட்டும். கண்களை பேச விடுங்கள், காதுகளை பேச விடுங்கள் என்றால் கேட்க வேண்டும், கேட்க வேண்டும். பிறகு உங்கள் கைகள் பேசட்டும். கடைசியாக வேண்டுமானால் உங்கள் வாய் ஒரு சில வார்த்தைகளை பேசட்டும். இதுதான் சிறை பணி என்று என்று நாம் நிச்சயமாக நம்பலாம். முழு துணிவுடன் உமது வார்த்தைகளை எடுத்துரைக்க அருள் தாரும். உமது தூய இயேசுவின் பெயரால் கையை நீட்டி நோயுற்றோருக்கு நலமளியும் அடையாளங்களும் அருஞ்செயல்களும் நடைபெறச் செய்யும். எவ்வளவு அருமையான ஜெபம் பாருங்க. புதுமை செய்யும். புதுமை நடப்பது பிரசன்னத்தால்.
மிகப்பெரிய புதுமை, நான் போகிற இடமெல்லாம் சொல்லுவேன், மனமாற்றத்தால் கடின இதயம் உடையவர்கள் மென்மையாக மாறுவது. அதை விட என்ன புதுமை? மென்மையா. அதுவும் திருத்தந்தை மீண்டும் மீண்டும் சொல்லுகிறார், பக்திக்கு ஆப்போசிட்டு பக்தி இல்லாமை கிடையாது. பக்திக்கு ஆப்போசிட் என்னவென்றால் கடின இதயம். மென்மையான இதயம் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்கள்தான் ஜெபிக்கிறார்கள் என்றார். ஜெபிக்காவிட்டால் மென்மையான இதயம் வரவே வராது என்று சொல்வார். இங்கேயும் அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்கள். உமது பெயரால் வல்லமை நடக்கட்டும். எத்தனையோ புதுமைகள் ஏற்கனவே நடந்தேறியுள்ளன. அத்தனை புதுமைகளை நீங்கள் அறியாமலே செய்ததற்காக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இவ்வாறு மன்றாடிய பின் கூடியிருந்த இடம் அதிர்ந்தது. அவர்கள் அனைவரும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டவர்களாய் கடவுளின் வார்த்தையை துணிவுடன் எடுத்துரைத்தார்கள். எவ்வளவு அருமையாக இன்றைய முதல் வாசகம். Pleasant coincidence that this passage is there for us today. ஜெபத்தால் இருக்கின்ற இடம் அதிரும், வல்ல செயல்கள் நிகழும், புதுமை நடக்கும், தூய ஆவியால் நிறைவீர்கள், வல்லமையோடு ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்துரைப்பீர்கள். வல்லமையோடு ஆண்டவருடைய வார்த்தை எடுத்துரைப்பீர்கள் என்றால் என்ன அர்த்தம்? வல்லமையோடு சிறை பணி செய்வீர்கள். உங்கள் பிரசன்னத்தால், உங்கள் கண்களால், உங்கள் காதுகளால், உங்கள் கரங்களால். இதைத்தான் இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு மிக முக்கியமான செய்தியாக சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு தொடங்கி ஆறு வாரங்கள் தொடர்ந்து திருத்தூதர் பணியிலிருந்து ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் யோவான் நற்செய்தியிலிருந்து ஒரு பக்கம், இந்த இரண்டு நூல்களை மட்டுமே மீண்டும் மீண்டும் கேட்போம். ஆறு வாரங்கள். இன்றைக்கு மூன்றாவது அதிகாரம் தொடங்குகிறது யோவான் நற்செய்தியிலிருந்து. நான்கு நாட்களுக்கு இந்த மூன்றாம் அதிகாரத்திலிருந்து நிக்கோதேமோடு ஆண்டவர் என்ன பேசினார் என்பதை பற்றி. அவர் யூத தலைவர்களுள் ஒருவர், ஓர் இரவில் இயேசுவிடம் வந்தார். பாருங்க, துணிச்சல் ஓரளவு தான் இருந்தது, பகலில் வர முடியவில்லை. நம்ம கூட சிறை பணிக்கு பயந்து பயந்து போக வேண்டியிருக்கிறது. இருந்தாலும் செய்ய வேண்டுமே என்ற ஆசை உந்தி தள்ளுகிறது. அக்கறையோடு ஆண்டவரிடம் பேச வந்தவர். இன்னொரு பக்கம் ஆண்டவர் அவர் பேசுவதை கேட்கிறாரே பாருங்க, அவருடைய கேள்விகளுக்கு பதில் அளிக்கிறாரே பாருங்க.
ஆண்டவரை பார்த்து அவர் சொல்லுகின்ற முதல் வார்த்தை, கடவுள் தம்மோடு இருந்தால் அன்றி நீர் செய்யும் அருள் அடையாளங்களை யாரும் செய்ய முடியாது. இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு அளிக்கின்ற ஆறுதல் அளிக்கின்ற செய்தி என்று நான் நினைக்கிறேன். கடவுள் உங்களோடு இருந்தார் கடந்த கால சிறை பணியில், தொடர்ந்து இருப்பார். இவ்வளவு நாள் நீங்கள் சாதித்தவற்றை கடவுள் இருந்தால் ஒழிய செய்தே இருக்க முடியாது. நிக்கோதேமு ஆண்டவருக்கு சொன்னார், அதே ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறார். எனக்கு தொடக்க நூலை வாசித்து பதிவு செய்த போது மீண்டும் மீண்டும் மனத்தை தொட்ட ஒரு முக்கியமான இடம் தொடக்க நூலில் நாற்பதாம் அதிகாரத்திலிருந்து நம்முடைய மூபெரும் தந்தை யோசேப்பை பற்றி. கடவுள் அவரோடு இருந்தார், கடவுள் அவரோடு இருந்தார். அவர் கூட சிறையில் இருந்தார், கடவுள் அவரோடு இருந்தார். சிறையில் இருக்கின்ற அவரோடு இருந்தார். மற்றவர்கள் வழியாக கடவுள் அவரோடு இருந்தார். பார்வோனின் இரண்டாம் நிலைக்கு உயர்த்தப்படுகின்றார். கடவுள் நம்மோடு இருக்கிறார். நம்முடைய பணியினோடு இரண்டு ஆண்டுகளுக்கு முன் இருந்ததை விட அதிக பிரச்சனை என்றெல்லாம் சொன்னார்கள். கடவுள் நம்மோடு இருக்கிறார், தொடர்ந்து செய்ய. அடுத்தது நிக்கோதேமிடம் ஆண்டவர் சொல்வது, மறுபடியும் பிறக்க வேண்டும். பிரியமானவர்களே, நாம் இந்த உயிர்ப்பு காலத்திலே மறுபடியும் பிறக்க வேண்டும். திருமுழுக்கின் போது மறுபடியும் பிறந்திருக்கிறோம். எத்தனையோ அருள் சகோதரிகள் வார்த்தை பாட்டின் போது மறுபடியும் பிறந்திருக்கிறோம். அருள் பணியாளர்கள் நம்முடைய திருப்பட்டத்தின் போது மறுபடியும் பிறந்திருக்கிறோம். இந்த உயிர்ப்பு காலத்தில் திருமுழுக்கின் வாக்குறுதிகளை புதுப்பித்து மறுபடியும் பிறந்திருக்கிறோம். நம்முடைய பணியெல்லாம் சிறையில் இருப்பவர்கள் மறுபடியும் பிறக்க நாம் துணை செய்ய வேண்டும். சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் குற்றம் செய்தோ செய்யாமலோ இருக்கின்ற இவர்கள் எல்லாரும் மறுபடியும் பிறக்க வேண்டும். உடனே நிக்கோதேமு புரிந்து கொண்டது, திரும்பி தாய் வயிற்றிலே நுழைய முடியுமா, பிறக்க முடியுமா? இதெல்லாம் வருகிறது இந்த மூன்றாம் அதிகாரத்தில். இப்படி ஆண்டவர் நான்காம் அதிகாரத்தில் தண்ணீர் நான் கொடுப்பேன் என்பார். அந்த பெண் சாதாரண தண்ணீரை தான் தெரிந்து கொள்வார். ஆறாம் அதிகாரத்தில் நான் உண்ணும் உணவை உண்டால் பசியே இராது என்று சொல்வார். அந்த மக்கள் சாதாரண சாப்பாடை தான் நினைத்துக் கொள்வார். இங்கே பாருங்கள், ஆண்டவர் உண்மையாகவே பிறப்பது எப்படி? தூய ஆவி தான் விரும்புகின்ற இடத்திற்கு வருவார், ஆட்களுக்கு வருவார். நம்மை ஆட்கொண்ட தூய ஆவி நம்முடைய சிறை கைதிகள், நம்முடைய அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கும் வருவார், வீசுவார்.
ஒளிமயமான எதிர்காலம் உண்டு என்று நம்புவோம். கடந்த காலம் எப்படி இருந்ததோ தெரியவில்லை. ஆண்டவரே, நான் நல்லது செய்யாத நாளே இல்லை, நம்பிக்கை அளிக்காத நாளே இல்லை என்று சொல்லும் அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம். நம்முடைய அன்பு தாய் அன்னை கன்னிமரியா நம்பிக்கை அளித்தார்கள். எலிசபெத்தம்மாவுக்கு வயதான காலத்தில் கருவுற்றிருக்கிறாய், யாரும் துணை நிற்க இல்லையே, நம்பிக்கை அளித்தார்கள். பாருங்கள், யோசேப்புக்கு நம்பிக்கை அளித்தார்கள். வேதனைப்பட வேண்டாம், உன் தந்தையும் நானும் அக்கறையோடு தேடினோமே, நம்பிக்கை அளித்தார்கள் மகனுக்கு. கானாவூர் திருமணத்தினருக்கு நம்பிக்கை அளித்தார்கள். உண்ணவில்லை உறங்கவில்லை என்று தன் மகனை பற்றி கேள்விப்பட்ட போது நம்பிக்கை அளித்தார்கள். போய் நான் உன்னை அக்கறையோடு தேடி வருகிறேன் என்று. சிலுவை அடியிலே நின்று தன் மகனுக்கு உற்சாகமூட்டினார்கள். சிதறுண்டு போக இருந்த திரு அவையோடு சேர்ந்து ஜெபித்து நம்பிக்கை ஊட்டினார்கள். இவர்கள் எல்லாரும் கைதிகள் தான். இவர்கள் எல்லாரோடும் இணைந்திருந்த அந்த தாய் நம் எல்லாருக்கும் மிகப்பெரிய பாடம் என்பதை மறந்துவிடக்கூடாது. திமோத்தி ராட்கிளிஃப் சினட் அதற்கு உண்மையாகவே பெருமளவிலே பங்களிப்பு செய்த மறையுரையால் அவர் சொல்லுகிறார், You are never free as long as any of your brother is in chains. நாம் சுதந்திரமாக இருக்க முடியாது. நம்முடைய சகோதர சகோதரிகள் யாராவது ஒருவர் இன்னும் தன்னுரிமையோடு செயல்பட முடியவில்லை என்றால். எனவே தொடர்ந்து பயணிப்போம். எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக விண்ணை நோக்கி பயணிப்போம். நம்முடைய சிறைப்பட்ட நம்முடைய சகோதர சகோதரிகளோடு நம் அன்பு தாய் நமக்காக பரிந்து பேசுவாராக. ஆமென்.